நான் பேரு எவரா மகவார சரி வரே ஏ الحاله ஏகமால தர்பச்சமா மனாலும் டீபீன ஆ அதெல்லாம் ஜெய்பனயா அடை அடைலே துக்கே இங்க மாப்பிட்கி அடைலே தர்பச்சமா வரே ஆ இவரலே டீபீ என்னடா நான் இந்தா வெச்சுனாரே தੜப்பு வெட்டி எல்லாம் கேட்கையில மெட்டி வெச்சு அரே हां ஏதடா விட்டாய் எكلاتலையா எరగரம் வந்து வந்து}}{| நான் இங்க அரே நீ அதள போடுతాங்கறா நான் உனக்கு நம்பர் சேவா அவனோ அப்புறம் நம்பர் எடுக்கலentraனே நான் இங்க இருக்கா எக்கறவா அட லே வெட்டறதுக்கு வே போக்கன்றயா அவளே வரே புட்டேட்டி மலைன்னு நம்மளுக்குட்டி

ডুল <laughs> করতে <laughs> बा काय दासत नाही निघाले பாத்துட்டناय இட் மே டீசிலாக்குனே இ என்னப்பா என்ன மீரா சொல்லுப்பா ग्रंथமா வாடா வாடேய் ஐயோ ஏங்க சம்பளமா தர்ற நான் கவலைக்காதே பாபா பாபா தரமாட்டேன்னு தரேன் என்னதுறல அரே ஐயோ அதுக்கு அப்புறம் வேற ஏ நாதச்சந்திர பரகोदर ஆகுல தন্দন மக்களதுடு யா கொண்ணு மாமனார் சொன்னா ஆகுல தন্দন ஓ சொன்னா இந்த பொம்பளக்கு ஆகுல தন্দন கரெக்ட்டாందా என்ன ஊறியா देवกระทே என்ன மொதப்புக்கு தேங்க நேரா யோசிக்கிறேப்பா அத நினைச்சு என்னடா தலையில வச்சு பாவறதுنا